திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறை கருவாசம் போக்கும் திருவாசகம் தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பதினேழு அன்னைப்பத்து தில்லையில் அருளியது ஆத்தும பூரணம். சங்க இலக்கியங்களில் கூறப்பெற்றுள்ள தலைவன், தலைவி, செவிலி, நற்றாய், பாங்கன் என்னும் மக்கள் கூற்றுகளை பக்தி இலக்கியங்கள் ஆன்மா இறைவன் என்னும் நிலையில் பயன்படுத்தி கொண்டமையை பக்தி இலக்கியங்களை ஊன்றிக் கற்பார் யாவரும் அறிவர். அவ்வகையிலே அன்னைப்பத்து என்னும் இது தலைவியின் நிலையை தோழி செவிலிக்கு கூறுவது போல அருளப்பெற்றது. இதில் அன்னே என்றது தோழியை நோக்கி தலைவி கூறியது. என்னும் என்பது மாத்திரம் தோழியினது கூற்று. ஏனையவை தலைவி கூற்று. அன்னே என்று விளித்து கூறப்பெற்ற பத்து பாடல்கள் ஆதலின் அன்னைப்பத்து என்று ஆயிற்று. தோழியை அன்னே என்றால் சங்க காலத்து சொல்வழக்கு ஆகும். ஆத்தும பூரணம் சிவனோடு ஆன்மா நிறைந்து நிற்றல். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரி நாதனார் அன்னே என்னும். தலைவியானவள் தன்னால் காணப்பெற்றவர் வேதங்களை மொழிந்தவர் என்றும் வெண்ணீற்றை அணிந்தவர் என்றும் சிவந்த திருமேனி உடையவர் என்றும் நாதமாகிய பறையினர் என்றும் நாதமாகிய பறையினை உடைய இத்தலைவரே பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் தலைவர் ஆவார் என்றும் கூறுகின்றாள் என்று தோழி செவிலிக்கு கூறினாள். கன்னம் ஜனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். தலைவியானவள் தன்னால் காணப்பெற்ற தலைவர் கண்ணில் தீட்டிய மையினையுடையவர் என்பாள். அருளாய் அருளாகிய கடலாய் விளங்குபவர் என்பாள். உள்ளத்திலே நிலைபெற்று நின்று அதனை ஊக்குவிப்பவர் என்பாள். மேலும் உள்ளத்தில் நின்று அதனை உருகச் செய்து வற்றாத ஆனந்தத்தால் உண்டாகும் கண்ணீரை பெய்விப்பார் என்பாள் என்று தோழியிடம் செவிலி கூறினாள்.
நித்தமணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரனந்தரால் அன்னே என்னும். தலைவர் என்றும் மணவாளராக இருப்பவர் நிறைந்த அழகினை உடையவர், நினைவிலே எப்போதும் இருப்பவர். அங்கனம் என் நினைவிலே இருப்பவர் அழகிய நல்ல திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தின் தலைவர், ஆனந்த வடிவினர் என்று தலைவி உரைப்பதாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். அடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவர் அன்னே என்னும் வேடமிருந்தவா கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இது என்ன அன்னே என்னும். என்னால் காணப்பெற்ற தலைவர் ஆடும் பாம்பாகிய ஆபரணத்தை பூணப்பெற்றவர், உடையாக புலித்தோலினை உடுத்தியவர், திருவெண்ணீர் பூசப்பெற்றவராக திகழ்பவர். இவ்வாறு அவரது வேடம் இருந்தவாறு என்னே, இவ்வாறு எம் தலைவர் வேடம் இருந்த வகையை பார்த்து பார்த்து என் உள்ளம் வாடுகின்றதே, இதன் காரணம் என்னவாக இருக்கும் என்று தலைவி கூறியதாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். ஐந்தாவது திருப்பாடல். நீண்ட கரத்தர் நெறி தரு கோஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும் பாண்டின நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். அன்னையே, தலைவியானவள் தன்னால் காணப்பெற்ற தலைவர் நீண்ட கையினை உடையவர், திரட்சியான வளைவுடைய சடையினை உடையவர், நன்மை தரும் பாண்டி நாட்டினை உடையவர். அத்தகைய பாண்டி நாட்டினை உடைய தலைவரே விரிந்து செல்லுகின்ற உள்ளத்தினை அடக்கி ஆட்கொண்டு அருள் புரிவார் என்று தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். ஐந்தாவது திருப்பாடல். பொது ஆறாவது திருப்பாடல். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலயன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். அன்னையே, தன்னால் காணப்பெற்ற தலைவர் நினைத்து அளவிட முடியாத திரு உத்தரகோச மங்கையில் எழுந்தருளியிருப்பவர். அப்பெருமான் என் நெஞ்சகத்தையே நிலையாக இருப்பவராவார்.
திருமால் பிரமன் ஆகியோராலும் காண்பதற்கு அரியவராக திகழும் தலைவர் என் உள்ளத்திலே நிலை பெற்று இருப்பது என்ன அதிசயமாக உள்ளது என்று தலைவி தோழிக்கு கூறுவதாக செவிலி உரைக்கின்றாள். வெள்ளை கலிங்கத்தர் வெண் திருமுண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளிக்குப்பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். என் தலைவர் வெண்மையான நிறமுடைய ஆடையை தரித்தவர். வெண்மையான திருநீறு பூண்ட நெற்றியினை உடையவர். குதிரையேற்றத்திற்குரிய சட்டையை அணிந்தவர். அவ்வாறு பாய்ந்து செல்லும் குதிரை மேல் ஏறி வந்து என் உள்ளத்தை கவர்ந்து கொள்பவர் ஆயினார் என்று தலைவி கூறுவதாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். இப்போது எட்டாவது பாடல். தாளியருகினர் சந்தன சாந்தினர் ஆலமையாழ்வரால் அன்னே என்னும் ஆலமையாளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவார் அன்னே என்னும். எம் தலைவர் கொடி போல நீண்ட அருகம்புல்லினாலாகிய மாலையை அணிந்தவர். சந்தன கலவையை பூசியவர். அடிமையாக என்னை ஆட்கொண்டு அருள்பவர். அடிமையாக எம்மை ஆட்கொண்டு அருளும் தலைவர் கையில் தாளம் இருந்த வகையாதோ என்று தலைவி கூறுவதாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். இப்பொழுது ஒன்பதாவது திருப்பாடல். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். எம் தலைவர் மாதொரு பாகம் கொண்டவர். எனினும் அவர் தவ வேடமுடையவர். போகமும் யோகமுமாக ஆனவர். அத்தலைவர் பிறர் இடுகின்ற பிச்சையினை ஏற்பவராகவும் உள்ளார். அவர் பிச்சையினை ஏற்றுக்கொண்டு மேலே செல்லும் பொழுது எனது மனமானது பிரிவு பற்றி வருந்துகின்றது. இதன் காரணம் என்னவோ அன்னையே என்று தலைவி கூறுவதாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். இப்பொழுது இறுதி பாடல் பத்தாவது திருப்பாடல். கொன்றை மதியமும் கோவிலமத்தமும் தோன்றிய சென்னியர் அன்னே என்னும் தோன்றிய சென்னியொன் மத்தமுன் மத்தமே என்றென காணவார் அன்னே என்னும் என்றென காணவார் அன்னே என்னும்.
என்னால் காணப்பெற்ற தலைவர் கொன்றை மலரும் பிறைச்சந்திரனும் வில்வ தளமும் உன்மத்தம் பூவும் நெருங்கி அமைந்த தலையினை உடையவர். அவரது தலைக்கோலத்தில் பொருந்திய உன்மத்த மலரானது இன்று எனக்கு பெரும் பித்தினை உண்டாக்கியவாறு என்னே என்று தலைவியின் கூற்றாக தோழி செவிலிக்கு உரைக்கின்றாள். பத்தாவது திருப்பாடல் இறுதிப்பாடல். நாம் அன்னை பத்து சிறப்பாக சிந்தித்தோம். தொடர்ந்து குயிர்பத்து சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.